முஃமின்களே, மாற்றத்தை ஏற்படுத்துவதுதான் பராத்தினுடைய இரவு. அதனால பெருமானார் சொன்னாங்க, உங்க மனசுக்குள்ள சுய பரிசோதனை கேளுங்க, என் ஈமானிய பலம் என்ன, என் இபாதத்துகளில் ஈடுபாடு என்ன, எனக்கு மரணம் வந்து விட்டால் நான் எந்த நிலையில் மரணிப்பேன், கலிமாவோடு அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம் என்ற ஆசையோடு பிரகாசமான முகத்தோடு, அப்படியா பயந்து நடுங்கி இந்த வீடெல்லாம் என்னாகும், இந்த காசெல்லாம் என்னாகும் என்ற இந்த துனியாவினுடைய அந்த பயத்திலேயே உயிரை விட்டு விடுவோமா? ஒரு மூமின் மரணத்தை சந்தோஷமாக எதிர்கொள்வார். நான் காத்திருந்த வாழ்க்கை எனக்கு வரப்போகிறது. அதனாலதான் மௌத்த குர்ஆனுடைய பாஷையில சொல்ல போனா மரணம் இழப்பு அல்ல, இடம் மாறுதல்னு குர்ஆன் சொல்லும். என்னங்க, மண்ணுக்கு மேல வாழ்ந்துட்டு இருந்தோம், மண்ணுக்கு கீழ் சொல்லுங்க வாழ போகிறேன். இடம்.